எங்கள் அண்ணன் அண்ணாமலைகிட்ட இருந்து தான் நாங்கள் கான்ஃபிடன்ஸ் எல்லாம் இப்போ ஏற்றிக்கிறோம். கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிகமாகணும், தன்னம்பிக்கை அதிகமாகணும்னா அண்ணாமலை வீடியோ தான் பார்க்கணும். ஏன்னா பெரிய மாநாடுங்க திருச்சியில், நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இவர் சேரோட அவ்வளோ பெரிய கலந்துரையாடல், நாற்காலி கூட அவ்வளோ பாசமாக பரிவாக பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படிங்க இப்படிங்க ஐயா முன்னாடி யாரோ இருக்கிற மாதிரியே. இந்த யூடியூப்ல ப்ரொஃபஸர் ஒருத்தர் கிளாஸ் எடுத்துட்டு போர்டை அழிப்பார். யூடியூப்ல முன்னாடி யாரும் இருக்க மாட்டாங்க. அவர் கேட்பாரு, எல்லாம் எழுதிட்டீங்களா, நான் அழிச்சிடட்டுமா அப்படின்னு கேட்பாரு. அவராக நினச்சிக்குவார் முன்னாடி முன்னாடி யாரோ இருக்காங்கன்னு. அதே மாதிரி எங்கள் அண்ணன் முன்னாடி யாருமே இல்லைன்னா கூட, ஐயா உங்கள் ஓட்டு பிஜேபிக்கு தானங்க ஐயா, ஆமாம். உங்கள் ஓட்டு பிரதமருக்கு தானங்க ஐயா, ஆமாம். அப்போ நீங்கள் உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரணும், என்னம்மா நீ தீக்கால இருக்க அவரை அண்ணன் அண்ணன்ற அப்படின்னு சொல்லி. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், இன்றைக்கு அவர் பிஜேபியில் இருக்கலாம், ஐபிஎஸ் வேலையை விட்டுட்டு ஆடு மேய்க்க வந்திருக்கலாம், எல்லாமே சரி. ஆனால் அவரை ஐபிஎஸ் ஆக்கி அழகு பார்த்த இயக்கம் திராவிடர் இயக்கமும் முத்தமிழறிஞர் கலைஞர் கொண்டு வந்த இடஒதுக்கீடு திட்டமும். அதனால எப்படி பார்த்தாலும் அவர் எங்க அண்ணன் தான். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலுமே அவர் ஆரியம் அல்லாத திராவிட இனத்தை சார்ந்த, இன்னும் சொல்ல போனால் பார்ப்பனர் அல்லாத எங்க அண்ணன் அண்ணாமலை தான். அவர் இருக்கிற இடம் வேணா வேறையா இருக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். உமா மகேஸ்வரி. இப்போ திமுக மீட்டிங்ல ஒரு அக்கா பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா, அண்ணாமலைஜி அவர்கள் வந்து காலி சேர் கூட உட்காந்து பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அக்கா இந்த அளவுக்கு போய் பேசினா உங்களுக்கே அடுக்குமா? அக்கா இன்னுமே திமுக காரவங்க இளைஞர் அணி கூட்டம் நடத்தினாங்க இல்லைங்களா, மாநாடு, அந்த மாநாடுல இருந்து மீண்டு வரலன்னு நினைக்கிறேன். அவங்க மாநாடு மாதிரியே நம்ம மாநாடும் இருக்குன்னு சொல்லி போய் பேசுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. ஏங்க அப்படியே அக்கா கொஞ்சம் திரும்பி திருப்பூர்ல நடந்த மாநாட்டையும் சென்னையில் நடந்த மாநாட்டையும் கொஞ்சம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் ரொம்ப வலிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அண்ணாமலைஜி அவர்களையும் மோடிஜி அவர்களையும் பார்க்க தான் முடியல அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ மக்கள் உள்ள லட்சக்கணக்கான சேர்கள் போட்டும் இடம் இல்லாமல் வெளியில இருந்து அண்ணாமலைஜி அவர்களையும் மோடிஜி அவர்களோட குரலாவது கேட்டுக்கலாம்னு சொல்லி அவ்வளோ தொண்டர்கள், எவ்வளோ தொண்டர்கள் காத்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லி அங்கே இருக்கிற மீடியாங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு இருக்கு. என்னதான் பேசுறதுன்னு தெரியாம தோல்வி பயத்துல திமுகவோட வெளிப்பாடு என்ன பண்றதுன்னு தெரியாம அடுக்கடுக்கா ஒரு பொய்யை சொல்றீங்க. இதுல எது உண்மை எது பொய்ன்னு சொல்லி அனைவருக்குமே தெரியும். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். உமா மகேஸ்வரி. இப்போ திமுக மீட்டிங்ல ஒரு அக்கா பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா, அண்ணாமலைஜி அவர்கள் வந்து காலி சேர் கூட உட்காந்து பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அக்கா இந்த அளவுக்கு போய் பேசினா உங்களுக்கே அடுக்குமா? அக்கா இன்னுமே திமுக காரவங்க இளைஞர் அணி கூட்டம் நடத்தினாங்க இல்லைங்களா, மாநாடு, அந்த மாநாடுல இருந்து மீண்டு வரலன்னு நினைக்கிறேன். அவங்க மாநாடு மாதிரியே நம்ம மாநாடும் இருக்குன்னு சொல்லி பொய் பேசுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. ஏங்க அப்படியே அக்கா கொஞ்சம் திரும்பி திருப்பூர்ல நடந்த மாநாட்டையும் சென்னையில் நடந்த மாநாட்டையும் கொஞ்சம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் ரொம்ப வழிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அண்ணாமலைஜி அவர்களையும் மோடிஜி அவர்களையும் பார்க்க தான் முடியல அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ மக்கள் உள்ள லட்சக்கணக்கான சேர்கள் போட்டும் இடம் இல்லாமல் வெளியில இருந்து அண்ணாமலைஜி அவர்களையும் மோடிஜி அவர்களோட குரலாவது கேட்டுக்கலான்னு சொல்லி அவ்வளோ தொண்டர்கள், எவ்வளோ தொண்டர்கள் காத்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லி அங்கே இருக்கிற மீடியாங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு இருக்கு. என்னதான் பேசுறதுன்னு தெரியாம தோல்வி பயத்துல திமுகவோட வெளிப்பாடு என்ன பண்றதுன்னு தெரியாம அடுக்கடுக்கா ஒரு பொய்யை சொல்றீங்க. இதுல எது உண்மை எது பொய்ன்னு சொல்லி அனைவருக்குமே தெரியும். நன்றி.